இரு, இல்லைன்னா போ, எந்த கட்சிக்கோ போறதுக்கு என் தம்பி கட்சிக்கு போன்ற. அவன் முதல்ல அனுப்பலான்னு சேர்த்துக்கணும்ல, அவன் சேர்த்துக்க மாட்டான்னு தெரிஞ்சுதான் சொல்றேன். அதெல்லாம் வேணாங்க, எங்க அண்ணனே அந்த பாடுபடுத்திக்கே என்ன என்ன பாடுபடுத்தியில போகட்டுவான்.
அரசியல்ல வந்து இந்த அதாவது புரியாத மக்கள், புரியாத மக்களுக்கு தான் இந்த பதிவு. அரசியல்ல வந்து திமுகவை நாங்க கடுமையா எதிர்க்கிறோன்றவன் இந்த சீமானு, அதுல இருக்கக்கூடிய எம்எல்ஏவையோ எம்பியவோ இல்ல கலை நிர்வாகிகள் இந்த கீழே இருக்கிற நிர்வாகிகள் செய்யற தப்ப எப்பயாவது விமர்சிச்சிருக்கானா? நான் அண்ணா திமுக இருக்கிறவன் எவ்வளவு தப்பு பண்றாங்க, எதையாவது சீமான் விமர்சிச்சிருக்கானா? புரிஞ்சுக்கணும், மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு வந்து இவன் எப்படி அரசியல் பண்ண உடனே திமுக போடுற இந்த திட்டங்களை எதிர்த்தா மிகப்பெரிய அரசியல்வாதின்றாங்க. இன்னைக்கு எவ்வளவோ சமூகத்துல வந்து அக்கிரமங்களும் அராஜகங்களும் நடக்குது, அதை தட்டி கேட்கறதே கிடையாது. ஸ்டெர்லைட் ஆலையில பதிமூணு பேர் சுட்டு கொன்னா வாய் மூடி கிடந்தா சீமானு எதுவுமே பேசுறது கிடையாது. அதை அது அதுக்கு வந்து ஒரு கருத்து கூட கிடையாது. உலக நாடுகள்ல வந்து இலங்கை தமிழர்களை வந்து சுட்டுக் கொன்றதுக்கு நான் வந்து தண்டனை வாங்கி தருவேன் ராஜபக்சேன்னா அந்த குற்றம் என்னாச்சு? இன்னைக்கு மறுபடியும் மாநாடு போடுறான். என்ன கால கொடுமையா இருக்கு. அதாவது வந்து இலங்கை தமிழர் ராஜபக்சே மிகப்பெரிய பணத்தை கொடுத்து தன் மீதான குற்றத்தை வந்து அப்பயே இல்லைன்ற அளவுக்கு நிரூபிச்சுட்டு போயிட்டா. அதுக்கு பல கோடி ரூபாய் பரிமாற்றப்பட்டிருக்கு. அந்த பணம் யார் யாருக்கு போயிருக்கிறனால தான் இன்னைக்கு பாஜக வாய் திறக்க முடியாம சீமானு வாயை மூடிட்டு நிர்மலா சீதாராமன் காலில் போய் காலில் போய் விழுந்து கிடக்குறான். ஆனா இந்த உண்மையிலே நான் கேட்கிறேன், இந்த நாம் தமிழர்ல இருக்கிறவங்க வந்து உண்மையிலே உங்களுக்கு வந்து தெரியுதா இல்ல தெரியாமையே இருக்கிறீங்களான்னு எனக்கு ஒன்றும் புரியல. எவ்வளவு ஒரு அக்கிரமங்கள் நடக்குது. அதை ஒன்னாலும் பரவாயில்ல, கைகட்டி என் இனம் சொந்தங்கள் சிறுக சிறுக நீங்கள் கொடுக்கும் கல நிதி பெரும் நிதி இம்முறையும் என் கரங்களை நீட்டுகின்றான். மறுபடியும் என்ன செய்யலாம்? கூட்டத்துக்கு வரும்போது இங்க பாரு, குறுக்க மறுக்கும் ஓடாத, அண்ணன் வெறிகொண்டு ஓடி இருக்கும் போது ஆ எனக்கு பின்னாடி நின்றா நில்ல இல்ல ஓடி. எப்படி கட்சிக்கு காசு கொடுக்குறவன் அவன், கட்சியை வளர்க்கறது பேசி வளர்க்கறது அவன், எல்லாம் அவன். ஆனா கட்சி கூட்டத்துல தலைமை நான் தான், நான் சொல்றவன் தான் தேர்தல் நிக்கணும். எப்படி களப்பணி ஆற்றம் இவன். அது உண்மையில எனக்கு எனக்கு ஒன்றும் புரியல. இந்த நாம் தமிழில் இருக்கிறவன் கொஞ்சமாவது உள்ள புத்தி சோதனை இருக்கிறவன் தான் இருக்கிறானா இல்ல உண்மையில இல்லாத மாதிரி இருக்கிறானான்னு தெரியல. சின்ன சின்ன பையங்கள்லாம் வந்து பெரிய பெரிய தலைவர்களை வந்து விமர்சிக்கிறான். பரவாயில்ல, விமர்சிக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அதே நேரத்துல பெரிய தலைவர்களை விமர்சிக்கிற நீங்க அடிப்படையில் இருக்கக்கூடிய கல நிறுவனத்துல இருக்கக்கூடிய இந்த நிர்வாகிகளை ஏன் விமர்சிக்கிறது இல்ல? பயமா? பயமா இல்ல நான் கேட்கிறேன், ஏன் இப்படி பண்றீங்கன்னு புரியல. ஏதோ திமுக எதிர்த்தாவே நம்ம பெரிய ஆள் ஆயிடலாம். அப்படி இல்ல தம்பி. அரசியல் அரசியல் என்பது அடிப்படை தேவைகளுக்காக உருவாக்கப்பட்டது. இன்னைக்கு உண்மையிலே கலெக்டர்னு ஒருத்தர் இருக்காருன்னா அவர் மூலியமா தான் எம்எல்ஏ எம்பி எல்லாத்துக்கும் பண்டு போகுது. யாரு வந்து ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ கவுன்சிலரோ யாருக்கும் வந்து நேரடியா பணம் கிடைக்கிறது இல்ல. அரசாங்கம் தன் பணியை செய்யும். என்னென்ன பணிகளை மேற்கொள்ளணும், எவ்வளவு அடிப்படை தேவைகள் இருக்கு, மக்களோட எண்ணிக்கை எவ்வளவு, அதன்படி அவர்களுக்கான தேவைகளை சட்டப்பேரவையிலேயோ மாமன்றங்களிலேயோ அவங்க எழுப்பி அதற்குரிய உரிமையை பெற்று அந்த பணியை மேற்கொள்வதற்காக தான் அரசியல் ஆசனத்துல சாசனத்துல எழுதப்பட்ட விதி தான் இந்த அரசியல்வாதிகள். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அரசியல்வாதிகள் தங்களுக்கான தேவைகள்னு சொல்லிட்டு எவ்வளவு கொள்ளையடிக்கிறானோ அவ்வளவு கொள்ளையடிச்சிட்டு இருக்கான். ஆனா என்னைக்கு மன்னராட்சி ஒழிக்கப்படும் போது அவருடைய சொத்து இத்து பணம் பறிமுதல் செய்யப்பட்டுச்சோ அதே மணிக்கு இந்த இந்த அரசியல்வாதிகளுடைய பணமும் ஒரு நாள் சுரண்டப்படும். புரியுதா? கால சக்கரத்துல சுத்திக்கிட்டே இருக்கும்போது ஊழல்வாதிகள் ஒரு நாள் சர்வாதிகாரத்தின் அடிப்படையில அடக்கப்படுவார்கள். இதுதான் வரலாறு. நீங்க வந்து நாம் தமிழர் கட்சிக்காரெல்லாம் வந்து நல்லா கமெண்ட்ல வந்து நல்லா இதெல்லாம் பண்றீங்க, சூப்பரா பேசுறீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் உங்களுடைய அரசியல் என்பது அடிப்படை அஸ்திவாரமே இல்லாத அரசியலா இருக்கு. முத உங்களுடைய தலைமை வந்து யாரை விமர்சிக்க சொல்லுதோ அவங்கள தான் விமர்சிக்கிறீங்க. நீங்க வந்து அடிப்படையில் இருக்கக்கூடிய மந்திரிகளையோ ஒரு எம்எல்ஏவோ எங்க யாரையும் விமர்சிக்கிறீங்க? அவங்க எல்லாம் பணம் கொடுக்குறாங்க. இன்னைக்கு பொன்முடி வந்து சொன்னாரு, ஒரு அசிங்கமான வார்த்தைகளை சொல்லிட்டு போயிட்டார். ஒரு அமைச்சர், அதுலயும் வந்து ஒரு ஆசிரியரா இருந்தவர் சொல்றாரு, ஆசிரியர் வரைக்கும் போல ஆசிரியர் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா அவர் எவ்வளவு பெரிய ஒரு மோசமான வார்த்தைகளை பட்டத்துக்கும் ராமத்துக்கும் சொன்னார். உன் தலைமை விமர்சிச்சாரா? அடிப்படையில் சிந்திக்கணும். ஆர் ராசா வந்து கேவலமான வேசிகள் மகனேன்னு போயிட்டார். உன் தலைமை விமர்சிச்சாரா? செல்லைட்டாலையில பதிமூணு பேர் சுட்டுக் கொண்டாங்களே, உன் தலைமை ஏதாவது பேசினாரா? வட வட மாவட்டத்தில் ஒரு பெண் தற்கொலை பண்ணிட்டாங்க பள்ளிக்கூடத்துல, உன் தலைமை ஏதாவது பேசினாரா? என் கல் குவாரியில ஒரு ஆள் வந்து இறந்துட்டாரு, சமூக ஆர்வலர், உன் தலைமை பேசினாரா? எத்தனையோ அடிப்படைகள் வந்து இந்த இந்த அரசியல் களத்துல இருக்குது. எதுக்காவது ஒன்னு வாய் திறக்க சொல்லு சீமானுக்கு, புரியுதா? நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவன் வந்து உண்மையிலே சிந்தனை உள்ளவனா இல்ல ஓரணி சிந்தனை உள்ளவனானே தெரியல. அந்த அளவுக்கு அடி அடித்தளத்திலே மோசமான சிந்தனை கொண்டவனா இருக்கான். எனக்கு உண்மையிலே வியப்பா இருக்கு. இந்த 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 அடிப்படையான, அதாவது ஒரு மேடையில பேசுனா, அதாவது தமிழ் தேசிய எங்க மலரணும் தெரியுமா? பம்பாயில, டெல்லியில, நீ ராஜஸ்தான்ல, பீகார்ல, ஹரியானால, எல்லா மாநிலங்களையும் நம்ம தமிழ்நாடு இருக்காங்க. அங்கெல்லாம் நம்ம அரசியல் களத்தை புனிதப்படுத்தி அவர்களுக்கான அடி அரசியல் தேவைகளை அரசியல் அவங்களை போட்டியிட வைத்து அவர்களுக்கான இடத்தை பெற்றுக் கொடுப்பது தான் நம்மளுடைய கலையாய கடமையா இருக்கும். ஆனா அங்க இருக்கிறவங்க நிம்மதியா இருக்கிறான். இன்னைக்கு வெளி மாநிலங்கள்ல இருக்கிறவங்க ஒண்ணுக்கு ஒன்னா தாய்க்கு தாயா பிள்ளைக்கு பிள்ளையா இருக்கா, எங்கேயாவது இந்த கலவரம் வரல. ஆனா தமிழ்நாட்டுல தமிழ் தேசிய என்ற பேர்ல எவ்வளவு அராஜகம் பண்றீங்க, எவ்வளவு அராஜகம் பண்றீங்க. மாற்று மொழிக்காரன் போய் பணம் கேட்கறது, பணம் கொடுக்கலன்னா கடை அடிச்சு கொடுக்கறது, எவ்வளவு அக்கிரமோ அநியாயங்களை பண்ணணுமோ அவ்வளவு பண்றீங்க. ரொம்ப மோசமா பண்றீங்க. அதாவது போய் ஒரு ஐயாயிரம் கேட்க வேண்டியது கொடுக்கலையா, ரெண்டு பேர்த்த தண்ணியை போட்டு போய் அடிச்சாங்க, கடை ஓடுறான், உடச்சிட்டு கடைசியில குடிகாரங்க வந்து சண்டை போட்டாங்கன்ற மாதிரி அந்த கேஸை கொண்டு போய் முடிக்கிறீங்க. எவ்வளவு அக்கிரமங்கள் அநியாயங்களை பண்ணணுமோ இந்த தமிழ் தேசியம் என்ற பேர்ல அக்கிரமத்தை அநியாயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே அரசியல் களத்துல ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் மிக நேர்மையா நடந்துக்கிறதே கிடையாது. தொண்ணூறு சதவீதம் சுயநலமாகவும் பத்து சதவீதம் பொதுநலம் போல நடிப்பதும் போலதான் அரசியல் களமே இருக்கு. இதுல தேமுதிக தோக்குதுன்னா ஒண்ணுமே கிடையாது. அதாவது உங்களுக்கு வந்து கவர்ச்சியான திட்டங்களை கொடுத்தா தான் எங்களுக்கு வாக்களிப்போம். ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்போம். ஒருவேளை ரெண்டாயிரத்தி பதினாறுல கேப்டன் வந்து நான் வீடுதோறும் ஐயாயிரம் ரூபாய் தரேன் இருந்தா உண்மையில விஜயகாந்த் வென்றிருப்பார். ஆனா அவர் பொய் சொல்ல விரும்பல. நல்லது பண்றேன், கடன் அடைக்கிறேன், வரியை குறைக்கிறேன், உங்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு என்னென்ன உதவிகள் செய்யணுமோ செய்யறேன், மருத்துவத்துக்கு செய்யறேன், பள்ளிக்கூடத்துக்கு செய்யறேன், சாலை வசதியை மேம்படுத்துறேன், மின்சார ஊதியத்தை மேம்படுத்துறேன் தான் சொன்னார். அதாவது நடக்கிறத பேசி வாக்குகளை சேகரிக்கிறவன் தலைவன். ஆனா நடக்காததையும் சொல்லி வாக்கு சேகரிப்பது தான் இன்னைக்கு முதல்வர். அப்படித்தான் இருக்குது இன்னைக்கு தமிழகம். இதுல தேமுதிக உண்மையிலேயே தோத்து போகுதுன்னா வியப்பு ஒண்ணும் கிடையாது. பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து இன்னைக்கு தேர்தல் களத்தில் நின்று ஜெயிக்கணும்னா ஜெயிக்க தயாரா இருக்கும். ஆனா அது நடக்குமான்னு கேட்டா நடக்காது. எல்லாத்துக்கும் ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொன்ன முதலமைச்சர் கடைசியில தகுதி அடிப்படையில் தரப்படும். இங்கேயே வந்துருச்சு ஊழல். இன்னைக்கு இருபத்தி ஆறு சதவீதம் பேருக்கு தான் கொடுத்துட்டு ஐம்பது சதவீதம் கொடுத்தா உங்களுக்கு என்ன தெரியும்? ஜெயலலிதா அதே தான் பண்ணாங்க, கலைஞர் இதே தான் டிவி கொடுத்தாரு. மக்கள் சிந்திச்சு அடிப்படையில வாக்கு செலுத்தணும். எவனாவது அரசியல்வாதி பேசுறானா எதனுடைய அடிப்படையில பேசுறான்னு பார்க்கணும். பெரிய பெரிய தலைவர்கள் பேசின பேச்ச கேட்டுட்டு வந்து நாலு வார்த்தை பேசணும்னு இவன் அரசியல் தலைவர், ஒரு கட்சியை விமர்சிச்சோன்னே இவன் அரசியல் தலைவர் மிக தைரியமா இருக்கிறான்னு நம்ப கூடாது. அதாவது சீமான் பேசுற எல்லாமே வந்து சொல்லிக் கொடுத்து எழுதப்பட்ட சாசனங்கள்.
அதாவது வந்து அண்ணா திமுகவுடைய பி டீமாவும் பாஜகவுடைய அதிகார அடிமையாகவும் செயல்படுகின்ற சீமான் எப்படியாவது இந்த ஆட்சியை பிடிச்சிடணும் அப்படின்னு சி- எடப்பாடி வந்து ரொம்ப கடுமையா இருக்கிறார். புரியுதா? இன்னைக்கு தவெக விஜய் என்ன செய்யறாங்க, இதை என்ன செய்யறாங்கன்னு பத்திரிகையில போட்டு கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்துறாங்க. எல்லாமே நாடகம். இங்க எதுவுமே நீங்க பாக்குற எதுவுமே உண்மை கிடையாது. அதுதான் அரசியல். இந்த அரசியல் நேர்மையா இருக்கிற தேமுதிக வீழ்த்தப்பட்டது என்றால் வீழ்த்தப்படுவது என்பது ஒரு ஒரு பிரச்சனையே இல்லை. ஆனால் யாரை வீழ்த்துகிறீர்கள் என்பதுதான் முக்கியம். வருங்காலத்தையாவது படித்த படிக்காத இளைஞர்களும் வே- ஓட்டு போடும்போது ரொம்ப யோசனை பண்ணி ஓட்டு போடுங்க. இந்த டிவி மீடியால வரதை பார்த்து ஓட்டு போடாதீங்க. இவன் விமர்சிக்கிறதாலே அரசியல் தலைவன் என்பதை ஏற்றுக்கொள்ளாதீங்க. என்ன செய்திருக்கிறான் இந்த சமூகத்துக்கு, என்ன பணியாற்றி இருக்கிறான், எதற்கு பின்னாடி நின்று இந்த சமூகத்தை வழிநடத்திருக்கான்னு பாருங்க. அதுதான் ஒரு தலைவனுக்குரிய அங்கீகாரம். மக்கள்.